வணக்கம் பெண்களே, கருத்தரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குங்களா? முட்டையோட தரம் குறைவாக இருக்குங்களா? அப்படின்னா இந்த 7 நாள் டிரிங்க்ஸ் உங்களுடைய உடலை இயற்கையாகவே ரெடி பண்ணிடும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மற்றும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் மறக்காதீங்க, ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு டே ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ட்ரிங்க்கு. பீட்ரூட் ஒரு சின்னதாக வந்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கேரட்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆப்பிள் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு எடுத்துக்கோங்க. இந்த 4 இன்க்ரீடியன்ஸும் என்ன பண்ணுங்கள், நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஜூஸாக வந்து எடுத்துக்கோங்க. இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரிங்கானது உங்களுடைய ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கும் மற்றும் கருப்பையை வந்து சுத்தம் செய்யறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையோட ஆரோக்கியத்திற்கு ஒரு சின்ன ஒரு பெஸ்ட்டு ஸ்டார்டிங்காக கண்டிப்பாக வந்து இந்த ட்ரிங்க் வந்து இருக்கும். பீட்ரூட்டு, கேரட், ஆப்பிள், எலுமிச்சை சாறு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்க்ஸோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதையும் வந்து பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு டே மண்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க இந்த ட்ரிங்க்கை. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ட்ரிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய காலை உணவை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஜூஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிருங்க. அடுத்தது டே 2 டியூஸ்டே டைமில் வந்து நீங்கள் இந்த ட்ரிங்க் வந்து எடுத்துக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா லெமன் ட்ரிங்க்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கப்பில் வந்து வெந்நீர் எடுத்துக்கோங்க. அது கூட ஆஃப் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஒரு ஆஃப் டீ ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி துருவல், இஞ்சி வந்து நீங்கள் நல்லா கட் பண்ணி வேணால் கொஞ்சம் நல்லா அப்படியே துருவி எடுத்துக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அந்த ஒரு கப் வெந்நீரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 50 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அது அதோடைய எசன்ஸ் எல்லாமே நல்லா வந்து இறங்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த ட்ரிங்கை வந்து எடுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட் என்ன, உங்களுடைய கருப்பு முட்டை வளர்கிறதுக்கும் உங்களுடைய கருப்பை சம்மந்தமான பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்னென்னா டாக்ஸின் ஃபுல்லாகவே வந்து நீங்கிடும். ஹார்மோனை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடலில் உள்ள நச்சு பொருட்கள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கும் கருப்பை கருத்தரிக்கிறதுக்கான உங்களுடைய உடலை தயார் செய்யறதுக்கு நீங்கள் டே 2ல் இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது டே 3 ட்ரிங்க் என்னன்னு கேட்டிங்கன்னா அவகோடா ட்ரிங்க்கு, அவகோடா ஸ்மூத்தின்னு கூட சொல்லலாம். அவகோடா வந்து நீங்கள் ஒரு ஆஃப் அவகோடா வந்து ஒரு அவகோடா வாங்கிட்டு அதில் அப்படியே பாதியாக வந்து கட் பண்ணி அந்த ஆஃபை வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து 5 பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த பால் கூட வந்து 1 டீஸ்பூன் அளவு தேன் வந்து சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அழகாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு குட் ஃபேட், அதாவது நல்ல கொழுப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் மற்றும் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரு ஸ்மூத்தியானது அவகோடா ஸ்மூத்தி வந்து உங்களுக்கு ஹெவியாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் நீங்கள் டே 1 மற்றும் டே 2ல் குடிச்சனோடைய அந்த ட்ரிங்க் குடிச்சிங்க இல்லையா, அது கூட இந்த டே 3ல் மூணாவது நாள் நீங்கள் புதன்கிழமை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எக் குவாலிட்டியோட இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது அதனுடைய க்ரோத்துன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணோட காம்பினேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் வரும்போது இது உங்களுடைய முட்டையோட தரத்தையும் வந்து இயற்கையாக உங்களுக்கு மேம்படுத்துறதுக்கும் உதவியாக இருந்துகிட்ருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டே 4. இதில் இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை டைமில் நீங்கள் என்ன ஜூஸ் குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா பெரி ட்ரிங்க்கு. ப்ளூபெர்ரி இல்லை ஸ்ட்ராபெரி வந்து ஆஃப் கப் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து தயிர் ஆஃப் கப் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேன் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் வந்து ஜூஸாக ட்ரிங்காக வந்து எடுத்துக்கோங்க. இதனுடைய பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ட்ரிங்க் இது. உங்களுடைய எக், அதாவது உங்களுடைய ஃபர்டிலிட்டி எக்ஸை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து உங்களுக்கு அதிகமாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. மற்றும் கருவுறுதலுக்கான உங்களுக்கு பாதுகாப்பை வந்து உங்களுடைய கருப்பையோட பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இந்த ஒரு ட்ரிங்கானது வந்து இருக்கும். அடுத்தது டே 5 ஃப்ரைடே டைமில் உங்களுக்கு என்ன ட்ரிங்க் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா கோகோனட் வாட்டர் கூட நீங்கள் வந்து சியா சீட்ஸை ஆட் பண்ணி எடுத்துக்கணும். இதனுடைய இன்க்ரீடியன்ஸ் தேங்காய் நீர், அதாவது நல்ல ஒரு இளநீர் வாங்கிக்கோங்க. அது கூட அந்த இளநீர்லேருந்து 1 கப் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க அந்த தண்ணீரை. அது கூட சியா சீட்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முன்னாடியே ஊற வச்சு, அதாவது முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சு அடுத்த நாள் வந்து இதை நீங்கள் இந்த ட்ரிங்க் மார்னிங் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீர் சத்து மற்றும் ஹார்மோன் ஸ்டேபிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மற்றும் இது உங்களோட உடம்பை ரொம்ப ரொம்ப குளிர்விக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட உடம்பு குளிர்ச்சியாக இருந்தாலே ஹார்மோன்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சமநிலைப்படுத்தவும் வந்து உதவியாக இருக்கும். ஸோ இந்த கோகனட் வித் சியா ட்ரிங்கை வந்து டே 5ல் வந்து எடுத்துக்கோங்க. டே 6 ட்ரிங்க் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஆஃப் கப் எடுத்துக்கோங்க. அது கூட கேரட் ஜூஸும் வந்து ஆஃப் கப் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி சாறு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து இந்த ட்ரிங்கை நீங்கள் கண்டிப்பாக டே 6 அன்றைக்கி வந்து எடுத்துக்கோங்க. இதனோட பெனிஃபிட் என்னென்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பீட்டா கரோட்டின், அதுக்கப்புறம் எக் குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு அதனுடைய பூஸ்டப் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனுடைய உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா கருப்பையோட சுவர் உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டே 6 வந்து சாட்டர்டே டைமில் இந்த ட்ரிங்க்கை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது டே 7 சண்டே மார்னிங் என்ன ட்ரிங்க் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா முருங்கை இலை பவுட்ரு. அது வந்து நாட்டு மருந்து கடைங்கள்லாம் வந்து கிடைக்கும். இல்லை உங்களோட வீட்டில் நீங்களே மேக் பண்ணுறீங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். முருங்கை இலையை வந்து பறித்து என்ன பண்ணுங்கள், நிழலில் உலர்த்தி அதை வந்து நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாமல் காய வச்சு எடுத்துகிட்டு அதை நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த முருங்கை இலை பவுட்ரு வந்து ஆஃப் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 கப் வெந்நீர் எடுத்துக்கோங்க. தேன் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஆஃப் கப் வெந்நீரில் வந்து ஆஃப் டீஸ்பூன் வந்து முருங்கை இலை பவுட்ரு போட்டுட்டு தேனும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிடலாம் சண்டே மார்னிங். இதனுடைய பெனிஃபிட் எப்படி உங்களுக்கு எக் குவாலிட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, இதில் இரும்பு, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே இருக்குது. ஹார்மோன் உங்களுக்கு அந்த பில்டப் உங்களுக்கு நல்லா அதை டெவலப் பண்ணுறதுக்கு ஹார்மோன் லெவலை ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளாக மற்றும் full and full egg quality improvise பண்ணுறதுக்கு என்ன ஹார்மோன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணுமோ அதை பூஸ்டப் பண்ணுறதுக்கு இந்த ட்ரிங்க் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட உடலுக்கு தேவையான சக்தி மற்றும் ஹார்மோன் எல்லாத்தையுமே வந்து வழங்குறது இந்த ஒரு ட்ரிங்க், முருங்கை இலை ட்ரிங்க்கு. ஸோ இதை டே 1லேருந்து டே 7 வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக 1 வீக் இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எக் குவாலிட்டி நீங்கள் நார்மலாக இருந்ததை விட உங்களுக்கு டபுளாகும். ஏன்னா இந்த ஒவ்வொரு ட்ரிங்க்குமே வந்து ஒவ்வொரு நாளுக்கு உங்களுக்கு பூஸ்டப்பை வந்து கொடுக்கும். ஸோ டே 7ல் உங்களோட கருமுட்டை மற்றும் உங்களோட கருப்பை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விதத்திலே வந்து ரெடியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் காலையிலேயும் வந்து உங்களுடைய காலை உணவுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. 7 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு 2 நாள் 3 நாள் வந்து கேப்பை விட்டுருங்க. மறுபடியும் வந்து டே 1ல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 சைக்கிள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உங்களுடைய ஓவுலேஷன் டேக்கு அப்புறம் நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு கரு தங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை முடிச்சுட்டு கூட நீங்கள் ஒரு வாட்டி எக் குவாலிட்டி உங்களுடைய எக் க்ரோத் டெஸ்ட்டு கூட எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக அது பெஸ்ட்டு ரிசல்ட்டாக தான் வந்து இருக்கும். இது கூட அடிஷ்னலாக நீங்கள் சமையலில் வந்து பீன்ஸு, நெய், முட்டை, நிறைய பழங்கள், தண்ணீர் அதிகமாக வந்து குடிச்சிட்டு வாங்களேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ சம்மந்தமாக எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.